Hello guys, so மகாநதியில் ரீசெண்டாக ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து சச் அ ஷாக்கிங் ப்ரொமோ தான். அது வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து அவங்க தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி என் பர்த்டேக்கு நான் வந்து காவேரி கொடுக்க போகிற சர்ப்ரைஸ் என்னென்னா, இந்த கான்ட்ராக்டை அவள் கண்ணு முன்னாடி கிழிச்சு போடுறது தான். அது உண்மையிலேயே சூப்பர். விஜய் சொல்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஓகே. காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா, காரில் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராங்க, விஜய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஸோ அதை வந்து கங்கா பார்ப்பாங்க, என்ன இது, இவ்வளோ எதுக்கு இப்போ நீங்கள் கூட்டிகிட்டு வந்த, உன் தலையில் நீயே மண் வாரி போட்டுக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. நீ இதில் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போவாங்க. விஜயும் வெண்ணிலாவும் பார்ப்பாங்க. அப்போ விஜய்க்கு ஒன்றுமே புரியாது. வெண்ணிலான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஃபைலை வந்து கீழே போட்டுருவாரு. அவள் ஆச்சரியத்தில் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்ருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொமோ. ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, விஜய் வந்து காவேரியை விட்டு வெண்ணிலா கூடலாம் சேர மாட்டார். வெண்ணிலாவுக்கு ஏதாவது நல்லது பண்ணுவார் அப்படி தான் எனக்கு தோணுது. காவேரியும் இது எடுத்த முடிவு என்னென்னா, இது என்ன தான், இது ஒரு எண்டு வேணும் இல்லை. ஸோ இவர் வெண்ணிலாவை பார்த்தா இவர் என்ன தான் பண்ணுறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் அவங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்கோசம் கூப்பிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து ஒரு நல்ல லைஃப் வெண்ணிலாவுக்கு வந்து அமைச்சு கொடுப்பார் தான் நினைக்கிறேன். அப்புறம் விஜயும் காவேரியும் சேருவாங்க. இதுதான் நான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். Let's see. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.